சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மூத்த குடிமக்களின் வீடு தேடி சென்ற ration பொருட்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகம் முழுவதும் இதுவரை ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு ration பொருட்கள் நேரடியாக அளிக்கப்பட்டுள்ளன. ரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் குடும்ப அட்டைதாரர்களின் வீடுகள் பூட்டப்பட்டதால் அவர்களுக்கு பொருட்கள் வழங்க இயலவில்லை என கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் மாநிலத்தில் முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி பதினான்கு நியாய விலை கடைகள் மூலம் ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு தேடி சென்று பொருட்களை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று tamilnadu அரசு அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை நடைமுறைக்கு கொண்டு வரும் வகையில் அந்த திட்டம் செயல்பாட்டில் உள்ள ஆந்திரம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களுக்கு தமிழக உணவுத்துறை அதிகாரிகள் சென்று ஆய்வு செய்தனர். இதன் பிறகு தமிழ்நாட்டில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை மாநில அரசு ஆய்வு செய்தது. அதன்படி எழுபது வயதை தாண்டிய பதினைந்து லட்சம் குடும்ப அட்டைதாரர்களின் இல்லங்களுக்கு நேரில் சென்று பொருட்களை வழங்க முடிவு செய்யப்பட்டது. சோதனை அடிப்படையில் திட்டத்தை செயல்படுத்த சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகப்பட்டினம், நீலகிரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் தலா இரண்டு வட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டன. மேலும் இந்த பகுதிகளில் வசிக்கும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கு கடந்த ஒன்றாம் தேதி முதல் ration பொருட்கள் நேரடியாக வழங்கப்பட்டன. மேலும் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பேர் பயன் அடைந்துள்ளனர். அதன்படி எழுபது வயதை கடந்த பதினைந்து லட்சம் மூத்த குடிமக்களில் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பேரின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ration பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதாவது ஐம்பது சதவீத மூத்த குடிமக்கள் குடும்பங்களுக்கு நேரில் பொருட்கள் அளிக்கப்பட்டதாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சோதனை அடிப்படையிலான முயற்சி நிறைவடைந்த நிலையில் திட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வரும்போது மாதந்தோறும் எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்களை நேரில் வழங்க முடியும் என கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து அவர்கள் மேலும் கூறுகையில், ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மூத்த குடிமக்களின் முகவரி நியாய விலை கடை பணியாளர்களால் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஒரு பகுதியில் எண்பது வீடுகள் வரை இருந்தால் அந்த பகுதியில் ஐம்பது சதவீதம், அதாவது நாற்பது வீடுகளில் வசிப்போருக்கு மட்டுமே பொருட்களை வழங்க முடிந்தது. பதினைந்து சதவீதத்துக்கும் மேற்பட்டோர், அதாவது ரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் பேரின் வீடுகள் பூட்டப்பட்டு இருந்தன. மேலும் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் மூன்று சதவீதம் வரையிலான அட்டைதாரர்கள் இறந்துவிட்டதால் பொருட்களை வழங்க முடியவில்லை. சென்னை போன்ற பெருநகரங்களில் இது போன்ற சவால்களை நியாய விலை கடை பணியாளர்கள் சந்தித்தனர். திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த பிறகு முழுமையான அளவில் பயனாளிகளுக்கு பொருட்களை கொண்டு சேர்க்க முடியும் என்று கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் வழங்க முடிவு. அதாவது tamilnadu முழுவதும் மூத்த குடிமக்களுக்கு மாதத்தின் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்வு செய்து அன்றைய தினம் பொருட்களை நேரில் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான திட்டம் வகுக்கப்பட்டு வருகிறது. அதாவது கடந்த ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் எந்த தேதியில் மூத்த குடிமக்கள் அதிக அளவு பொருட்களை வாங்கியிருக்கிறார்கள் என்ற தரவுகளை கூட்டுறவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர். மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை போன்ற கிழமைகளை தேர்வு செய்து அன்றைய தினம் tamilnadu முழுவதும் பொருட்களை வழங்கலாமா என்றும் அரசு ஆலோசித்து வருகிறது. மேலும் மாநிலத்தில் அதாவது ration வாங்குவோர் அதாவது பயனாளிகளின் விவரம்: மொத்த மாவட்டங்கள் முப்பத்தி ஒன்பது, நியாய விலை கடைகள் முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூற்றி பதினான்கு, குடும்ப அட்டைகள் ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று, பயனாளிகளாக ஏழு கோடியே ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று, ஆதார் பதிவுகள் ஆறு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு, கைபேசி எண் பதிவு ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.